உலகமெங்கும் பறந்து விரைந்திருக்கும் சாய் அன்பர்களுக்கு வணக்கம். சாய் சத்சரிதத்திலிருந்து சாய் பாபாவின் கதைகளையும் லீலைகளையும் நாம் படித்திருப்போம். அதன் சுருக்கமாக சாய் நட்சத்திர மாலை என்னும் ஒரு சிறிய தொகுப்பை இந்த காணொளி மூலம் நாம் வெளியிடுகிறோம். சீரடி வாசனே, ஸ்ரீசாயிநாதனே, அழகு முகத்தனே, அருள் புரிபவனே, உலகினை படைத்த உன்னத இறைவா, உன்னை நினைக்கையில் உள்ளம் மகிழ்ந்திடுதே. தலையினை சுற்றியே துணியினை முடிந்தாய், துணிவாய் கிழிந்த உடையினை அணிந்தாய், பரம ஏழை போல் பார்ப்பதற்கு இருந்தாய், பாரே போற்றும் பரமனே ஆனாய். சாந்த படேலென அன்புடன் அழைத்தாய், பரியின் இருப்பிடம் பரிவுடன் பகிர்ந்தாய், சாயன்றழைத்த மகள்சாபதியை சாந்தமாய் ஏற்று மகிழ்வடைந்தாயே. உரலிட்டு அரைத்த கோதுமை மாவினால் ஊர்விட்டு ஓட்டினாய் காலரா நோயினை, சீரிய புயலது சீற்றத்தை அடக்கினாய், பெரிதாக வந்திட்ட ஆபத்தை நீக்கினாய். ஐவரின் வீட்டினில் இறந்து நீ உண்டிட்டாய், அவர் செய்த பாவத்தை இறங்கி நீ நீக்கிட்டாய். பாயாஜா அன்னையின் சேவையை மெச்சினாய், பரகதி அவள் பெற பரிவுடன் அருளினாய். மாற்றினாய் அல்லவா எண்ணெயாய் தண்ணீரை, ஏற்றினாய் அல்லவா ஒளிவிடும் தீபத்தை, சேற்றினில் திருந்திடும் பன்றியை காட்டி நீ மாற்றினாய் அல்லவா பழிதோற்றும் குணத்தினை. புதிதன்னை நீ கொடுத்து பிணிதன்னை நீக்கிட்டாய், உன்னாமம் சொல்லச் சொல்லி மன அமைதி நல்கிட்டாய். அல்லாவின் திருநாமம் ஓதுவது உன் விருப்பம், எல்லோரின் நல்வாழ்வை நாடுவது உன் பழக்கம், சந்தன ஊர்வலம் நடத்துவது உன் வழக்கம், மத பாகுபாட்டை அழிப்பது உன் நோக்கம். குஷ்டரோகியை நீ கண்டாய், அடைக்கலமும் தந்து நீ காத்தாய், மனித நேயம் உணர்வித்தாய், மகாத்மாவென பெயரும் எடுத்தாய். நெருப்பினில் விழுந்த கொல்லனின் குழந்தையை நீ குண்டத்தில் கைவிட்டு துணிவோடு காத்தாய். அரவத்தால் கடியுண்டு அச்சத்தால் தவித்திட்ட சாமாவின் பயம் நீக்கி விஷமிறங்கச் செய்தாய் நீ.
உயரே தொங்கின ஜானகலப் பலகையில் பிறர் வியக்க ஏறினாய், படுத்தும் உறங்கினாய். பல்லியின் வரவை முன்னமே சொல்லி முற்றும் உணர்ந்தவன் நீ என நிரூபித்தாய். பூங்காவனமாய் லண்டியை வளர்த்தாய், பொங்கும் இனிமையை எங்கும் பரப்பினாய். மனிதர்களின் கடமை எது என்று உணர்த்தினாய், அவர்களின் சோம்பலை அடியோடு நீக்கினாய். அடிபட்ட நாயின் வலியை நீ உணர்ந்தாய், அவ்வடியின் தழும்பை உன் உடலில் காட்டினாய். அன்பின் தன்மையை உலகிற்கு உணர்த்தினாய், கருணையே வடிவாய் பலருக்கு தோன்றினாய். அனைவரின் அன்புக்கு உரியவனாகி ஆகாயமாய் உயர்ந்து நின்றாய். தீயவர் குணங்களை மாற்றி நீ உன் பக்த கோடியில் சேர்த்திட்டாய். மகள்சாபதியின் மடியில் படுத்தாய், மதிப்பிற்குரிய உன் உயிரை விடுத்தாய். மூன்றாம் நாளில் உயிர் பெற்று எழுந்தாய், மாநிலம் வியக்க மரணத்தையும் வென்றாய். சலங்கையை கால்களில் அணிந்து கொண்டாய், சந்தங்களுக்கு ஏற்பவே நடனம் புரிந்தாய். இனிய குரலில் இசைத்து பாடினாய், இவ்வுலக உயிர்களை மகிழ்வித்தாய். நான் என்ற செருக்கை வெறுத்தாய், நானாவளியை பாராட்டினாய். மனித இனத்தின் உயர்வுக்கு உழைத்தாய், மகான் என்று நீ பெயரெடுத்தாய். தாமுவின் பக்தியை மெச்சினாய், மக்கட்பேரினை நல்கினாய். தாஸ்கனுக்கு நீ அருளினாய், கால் விரலில் கங்கை யமுனையை காட்டினாய். கீதையின் சாரத்தை விளக்கி உரைத்து நானாவின் நெஞ்சத்தை நெகிழ வைத்தாய். காகா தீட்சித் பக்தியை சோதித்து குரு பக்தி மேன்மைக்கு மேற்கோள் காட்டினாய். கொதிக்கும் உலையில் கைவிட்டு கிளறி அறுசுவை உணவை ஆக்கி வைத்தாய். பசியால் வாடிய மக்களை அழைத்து உணவினை அளித்து பசியை போக்கினாய். மதமாற்றும் போக்கினை சாடினாய், மதமே தந்தை என்றுரைத்தாய். அனைத்து உயிரிடமும் அன்பு செலுத்தினாய், சாய் மாதவாய் நினைவில் வென்றாய். ஹேமாவின் விருப்பத்திற்கு ஆசி வழங்கினாய், உன் வாழ்க்கை சரிதத்தை எழுத தூண்டினாய். எழுதிய சரிதத்தை பாராயணம் செய்ய வைத்து அவர் மனம் ஏக்கத்தை அறவே போக்கினாய்.
அன்னை லட்சுமிபாயை அருகே அழைத்து ஐந்தும் நான்குமாய் நாணயம் அளித்து நவவித பக்தியை குறிப்பால் உணர்த்தி பரகதி யாம் பெறும் பாதையை காட்டினாய். பூட்டியின் கனவில் ஒரு நாள் தோன்றி கோயில் ஒன்றினை கட்டச் செய்தாய். தாத்யாவின் மரணத்தை தடுத்து நிறுத்தி தானே பதிலுக்கு சமாதியும் ஆனாய். சமாதியிலிருந்தே நீ பேசினாய், ஆரத்தி எடுக்கச் சொல்லி கூறினாய். முரளிதரனாய் நீ நின்றாய், கருணையை அமிழ்தாய் பொழிந்தாய். சொன்ன சொல்படி வாழ்ந்து காட்டினாய், உன் வாழ்க்கை நெறியை உபதேசமாக்கினாய். அனைவரின் மனதையும் கொள்ளை கொண்டாய், திக்கெட்டும் புகழை உயர்த்தி நின்றாய். வணங்கும் தெய்வங்கள் யாவும் நீயே, வளங்கள் அனைத்தும் எமக்கருள்வாயே. வாழ்நாள் முழுவதும் உன்னை நினைத்திருப்பேன், நினைவில் நிற்பாய் சத்குருவாக. இந்த சாய் நட்சத்திர மாலை இது பாவ பிணி நீக்கும் பெரும் மருந்து. இதை உணர்ந்து படித்திட எளியது. இந்த சாய் லீலையை படிப்பதால் வாழ்க்கையில் வளம் பெருகும். சாய்ராம்.